எஸ்தருக்கு பஸ் மிகவும் மெதுவாக ஊர்ந்து போவது போல் தோன்றியது. நேற்று காஞ்சிபுரத்தில் அண்ணன் பெண்ணின் கல்யாணத்துக்கு போனவள் இரவு தங்கிவிட்டு இன்று காலை சென்னைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறாள். அவள் வசந்தா கேன்சர் ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறாள். நர்ஸாக அல்ல, நர்ஸ் போல. பெரிய டாக்டர் சிவகுமாரிடம் கெஞ்சி கூத்தாடி விடுமுறை பெற்று கல்யாணத்துக்கு போய்விட்டு வருவதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. நேற்று இரவே அவள் வீட்டுக்கு திரும்பி இருக்க வேண்டும். எதிர்பாராத விதமாக அவளுக்கு வீசிங் அதிகமாகிவிட்டதால் கல்யாண வீட்டிலேயே இரவு தங்க நேர்ந்து விட்டது. எழுந்து நடமாட முடியாமல் படுத்த படுக்கையாயிருக்கும் நோயாளிகளுக்கு டயப்பர் ஒரு வரப்பிரசாதம். அதை கட்டி வைத்து விட்டால் போதும், மலம் சிறுநீர் எல்லாம் கழிந்தாலும் அது உறிஞ்சிவிடும். சில மணி நேரம் தாக்கு பிடிக்கும். அவள் ஆஸ்பத்திரியில் வேலை செய்தாலும் பக்கத்தில் உள்ள சில படுத்த படுக்கையாயிருக்கும் வயதான பெண்களுக்கு டயப்பர் மாற்றுவதையும் தொழிலாக செய்து கொண்டிருக்கிறாள். கூடுதல் வருமானம் வருகிறது என்பது உண்மைதான். ஆனால் குடும்பம் நடத்த எவ்வளவு சம்பாதிச்சாலும் கடன் வாங்க வேண்டியதிருக்கிறதே. அவள் சமயம் கிடைக்கும் போது ஆஸ்பத்திரியிலிருந்து நோயாளிகள் வீட்டுக்கு போய் டயப்பரை மாற்றி வீடு திரும்பி விடுவாள். யார் டயப்பரை கண்டுபிடிச்சானோ அந்த புண்ணியவானுக்கு நன்றி. அவனால் என் பிழப்பு ஓடுகிறது. இல்லாவிட்டால் படிப்பு அறிவும் இல்லாமல் கணவனுடைய உதவியும் இல்லாமல் எப்படி சமாளிப்பது என்று மனசுக்குள் நன்றி செலுத்துவாள். இன்று காலை அவள் மடிப்பாட்டியை 8:30 மணிக்கு குளிக்க வைத்து டயப்பர் மாற்றிவிட வேண்டும். அவள் தன் வேலையை செவ்வனவே முடித்துவிட்டு அங்கிருந்து ஆஸ்பத்திரிக்கு போய் சேரும்போது 9 மணி ஆகிவிடும். அடுத்து பொம்மை பாட்டி. இரவு பகலுக்கு வித்தியாசம், என்ன சாப்பிடுகிறோம் எதுவுமே தெரியாது. எல்லாவற்றையும் மறந்து பரபிரம்மமாக இருக்கும் ஒரு ஆத்மா. அங்கு டயப்பர் மட்டும் மாற்றி வர வேண்டும். அவளுக்கு அது 10 நிமிட வேலைதான். இருந்தாலும் அவள் போகாவிட்டால் அவர்கள் தவித்து போய்விடுவார்கள். அவள் தனியார் ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறாள். படிப்பு எல்லாம் எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. 8வது வரைதான் படிக்க வைக்கப்பட்டாள். அதற்கு மேல் வீட்டில் படிக்க வைக்கவில்லை. கல்யாணமும் ஆயிற்று. முன்பு கணவன் குடிப்பழக்கத்தால் ஈடுபட்டு வேலைக்கு போகாமல் வீட்டில் முடங்கி கிடக்கும் போது 2 குழந்தைகளை வளர்க்க அவள் வேலைக்கு போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டதால் ஆஸ்பத்திரியில் வேலைக்கு சேர்ந்தாள். 10 வருடம் வேகமாக ஓடிவிட்டது.
பையன் ஜேம்ஸ் +2 ஃபெயில் ஆகிவிட்டு என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருக்கிறான். பெண் BA படித்துவிட்டு வேலை தேடி கொண்டிருக்கிறாள். கணவன் பிழைப்புக்காக கஞ்சா கடத்த குருவியாய் மலேசியா போனவன் ரொம்ப நாள் திரும்ப வரவே இல்லை. என்ன ஆனான் என்று தெரியாது. கணவனுடன் கூட மலேசியாவில் சிறையில் இருந்தவன் விடுதலையாகி இந்தியா வந்தவன் அவளை சந்தித்து உண்மையை சொன்ன பிறகுதான் கணவன் வருவதற்கு மேலும் 4 அல்லது 5 ஆண்டுகள் ஆகும் என்று அவளுக்கு தெரிந்தது. இப்போது 35 வயசில் தன்னந்தனியாக வாழ்க்கையை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறாள். பல இடங்களில் பஸ் நின்று கடைசியாய் அவள் இறங்குமிடம் வந்து சேரும். அப்போது 9:15 ஆகிவிட்டது. ஒரு ஆட்டோவை பிடித்து வீட்டை வந்து அடைந்தவள். வீட்டில் போட்டது போட்டபடி இருந்தது. ஜேம்ஸ் தூங்கி கொண்டிருந்தான். மகள் பியூலா மொபைலில் பாட்டு கேட்டு கொண்டிருந்தாள். ஏண்டி பியூலா, சமையல் ஏதாவது செய்யறதுக்கு என்ன? நான் வரும் வரை பாட்டு கேட்டுண்டு சும்மா தான் இருப்பியா? போடி, போய் சாண்ட்விச் செய், நான் குளிச்சுட்டு வரேன் என்று குளியலறைக்குள் புகுந்தாள். அவசர அவசரமாய் குளித்துவிட்டு வந்த எஸ்தர் தன் கூந்தலை முடித்து கொண்டு அதற்குள் பியூலா பண்ணி வைத்திருந்த சாண்ட்விச்சை சாப்பிட ஆரம்பித்தாள். அம்மா, நீ மொபைலை இங்கேயே வச்சுட்டு போ, எனக்கு வேண்டும் என்றவாறு மொபைலை எடுத்துக்கொண்டாள். என்னமோ செய், என்னை யாராவது கூப்பிட்டால் நான் வீட்டிலே மொபைலை வச்சுட்டு சொல்லு, யார் ஃபோன் பண்ணுறாங்கன்னு கேட்டுக்கோ. அவசர அவசரமாக சாப்பிட்டு விட்டு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ராத்திரி தான் வருவேன், பத்திரமா இரு என்று சொல்லிவிட்டு தன் TVS 50 வண்டியில் வேகமாக சென்றாள். ஆரோக்கியமும் திடமான உடற்கட்டுடன் அவள் உடல் வனப்பு செழிப்பாக இருக்கும். போச்சு, இன்னைக்கு ஆரம்பமே லேட், எல்லாமே லேட்டாக தான் போக போகுது என்று மனசுக்குள் நினைத்தாள். முதலில் மடிப்பாட்டி வீட்டுக்கு சென்றாள். அவளை பார்த்ததும், ஏன் எஸ்தர் லேட்? அந்த ராட்சசி சாப்பிட எதுவும் கொடுக்காமல் என்னை பாடாப்படுத்துறா என்று புகார் சொன்ன பாட்டியிடம், நான் காஞ்சிபுரத்திலிருந்து இன்று காலைதான் வந்தேன் என்று சொல்லிவிட்டு பாட்டியை குளிக்கும் அறைக்கு கொண்டு விட்டாள். பாட்டி மெல்லிய குரலில் நாராயணா நமோ நாராயணா என்று பகவான் நாமத்தை சொல்லிக்கொண்டே குளித்து முடித்ததும் பாட்டிக்கு நைட்டியை மாட்டி டயப்பரையும் போட்டு விட்டாள். நீ வந்து டயப்பர் மாற்றும் வரை எதுவும் சாப்பிட கொடுக்க மாட்டேன் என்று சகுந்தலா என்னை பட்னி போட்டாள். சாப்பிட்டால் நான் மலம் போய் விடுவேனாம், பாவி, நன்னா இருப்பாளா அவள் என்று மருமகளை சபித்தாள். பாட்டி, நான் தான் வந்துட்டேன் இல்லையா, இனிமே உங்களை மாமி நல்லா கவனிச்சுப்பாங்க என்று வாயால் சொன்னாலும் பாவம் மருமகள் மாமியாரை நல்லா நடத்துவதில்லை என்று நினைத்தாள். அங்கு தன் வேலையை முடித்துவிட்டு பொம்மை பாட்டி வீட்டுக்கு சென்றாள். அது அடுத்த தெருவில் தான் இருக்கிறது. அதற்கு 4 வீடு தள்ளிதான் அவள் வேலை செய்யும் ஆஸ்பத்திரி இருக்கிறது. பொம்மை பாட்டி எல்லாவற்றையும் மறந்துவிட்ட பாட்டி. ஆனால் மலம் சிறுநீர் வரும்போது சொல்லிவிடுவாள். வீட்டில் இருக்கும் மகனோ அல்லது மருமகளோ அவளுக்கு ஒத்தாசை செய்வார்கள். மகன் அரசு வேலையிலிருந்து ரிட்டையர் ஆகி வீட்டில் இருக்கிறார். மருமகன் வங்கியில் பணி செய்கிறான். பாட்டியை குளிக்க வைத்து படுக்கையில் உட்கார வைத்து விட்டு வருவது எஸ்தரின் வேலை. அவள் ஆஸ்பத்திரிக்குள் நுழையும் போது 11 மணி. சின்ன ஆஸ்பத்திரி, 10 படுக்கைகள் கொண்டது. டாக்டர் சிவகுமார் கேன்சர் நோயால் மறைந்த தன் அன்னை வசந்தா நினைவாக அந்த ஆஸ்பத்திரியை கட்டி நோயாளிகளுக்கு குறைந்த கட்டணத்தில் மருத்துவ சேவை செய்கிறார். அங்கு எப்போதும் கூட்டம் அதிகமாக இருக்கும். அந்த ஆஸ்பத்திரி காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை பிஸியாக இருக்கும். 24 மணி நேரமும் மருத்துவ வசதி உண்டு. ரமா ரவுண்ட்ஸ் போயிருக்கிறாரா என்று எஸ்தர் அவளுடன் கூடி பணிபுரியும் நர்ஸிடம் கேட்டாள். உனக்கு இன்னைக்கு நல்ல காலம், டாக்டர் இதுவரை வரவில்லை என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே டாக்டர் சிவகுமார் வந்துவிட்டார். எஸ்தரை பார்த்து, நேற்று சாயங்காலம் வந்த கேன்சர் பேஷண்ட்டை நல்லா கவனிச்சுக்க என்று சொல்லிவிட்டு டாக்டர் முதல் மாடிக்கு போய்விட்டார். அது யாரடி புது பேஷண்ட்? எப்போ வந்தாங்க? நேற்று சாயந்தரம் நீ போன பிறகு அட்மிட் ஆனாங்க. 5ஆம் நம்பர் ரூமில் இருக்காங்க, அங்கே போ. 16 ரேடியேஷன் பண்ணணுமா, ஒரு மாதம் இங்கே இருக்க வேண்டியிருக்கும் என்றாள் ரமா. அப்போது அங்கே வந்த நர்ஸ் நளினி, 4ஆம் நம்பர் பேஷண்ட்டுக்கு காப்பி வேண்டுமா, எஸ்தர் நீ போய் என்னன்னு கவனி என்று கூறவும் சரி சிஸ்டர் என்று கூறிவிட்டு எஸ்தர் 4ஆம் நம்பர் அறைக்குள் நுழைந்தாள். காப்பி வாங்கி பேஷண்ட்டுக்கு கொடுத்துவிட்டு 5ஆம் நம்பர் அறைக்குள் நுழைந்தாள். அங்கு தலைமயிர் நரைத்த வயதான அம்மா விட்டத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தாள். அந்த பெண்மணியை பார்த்ததும், இவங்களுக்கா கேன்சர் என்று எஸ்தர் அவளுக்காக பரிதவித்தாள். எப்படி இருக்கீங்க அம்மா, ஏதாவது வேணுமா என்று கனிவுடன் கேட்டாள். அந்த பெண்மணியின் முகத்தில் புன்முறுவல் தவழ்ந்தது. என் பெயர் விமலா. நான் நேற்று சாயந்தரம் அட்மிட் ஆனேன். எனக்கு கர்ப்பப்பை கேன்சர். ஆப்ரேஷன் செய்து கர்ப்பப்பையை எடுத்தாகிவிட்டது. இங்கு ஒரு மாதம் தங்கி ரேடியேஷன் சிகிச்சை எடுத்துக்கொள்ளப் போகிறேன். எனக்கு 2 பசங்க. பெரியவன் அமெரிக்காவில் இருக்கிறான், சின்னவன் டெல்லியில் இருக்கிறான். என் கணவர் இறந்து 10 வருடம் ஆகிறது. மத்திய அரசில் பெரிய வேலையில் இருந்தார். அவராலே எனக்கு மாதம் 40,000 ரூபாய் பென்ஷன் வருகிறது. நான் தனியாக மாம்பலத்தில் வாடகை வீட்டில் இருக்கிறேன். என்னை பற்றியே சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் பேர் என்ன? நீங்கள் இங்கே நர்ஸாக இருக்கீங்களா என்று தன்னை பற்றிய விவரத்தை சுருக்கமாக சொன்னாள். என் பெயர் எஸ்தர். நீங்கள் நினைக்க மாதிரி நான் நர்ஸ் இல்லை. நான் இங்கே வேலை செய்யும் ஆயா. உங்களுக்கு ஏதாவது வேண்டுமென்றால் என்னிடம் சொல்லுங்கள், நான் வாங்கி வந்து கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு விமலாவின் படுக்கையை சீர்படுத்தினாள்.
நீ நேர்த்தியாக புடவை கட்டியிருக்க, அழகாக இருக்கே. உன்னை பார்த்து நான் நர்ஸுன்னு நினச்சிட்டேன். நான் தான் நர்ஸ் யூனிஃபார்ம் போடலையே. நீங்கள் சீக்கிரம் நல்லா ஆயிடுவீங்க என்ற எஸ்தர் தன் உடலில் சிலுவை குறியை இட்டு கொண்டாள். எனக்கு மத்தியானம் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வாங்க என்று 100 ரூபாய் பணத்தை பர்சிலிருந்து எடுத்து கொடுத்தாள் விமலா. சில நாட்கள் எஸ்தரை மிகவும் பிடித்து போனதால் விமலா உள்ளன்போடு தன் உற்ற உறவினர்களின் பழகுவது போல அவளிடம் பழகினாள். இருவருக்குள்ளும் நல்ல அந்யோன்யம் ஏற்பட்டது. விமலா தன் பசங்கள் தன்னிடம் ஒட்டுதல் இல்லாமல் இருப்பதை சொல்லி வருத்தத்துடன் பெருமூச்சு விட்டுவாள். எஸ்தர் குடும்பம் நடத்த பணமில்லாமல் தான் படும் கஷ்டத்தை கூறி மனபாரத்தை இறங்கி வைப்பாள். விமலாவுக்கு நல்ல மனசு. சாப்பாடு, டிஃபன், காப்பி எது வாங்கி வந்தாலும் எஸ்தருக்கு பாதி கொடுத்து விடுவாள். வங்கியில் 10 லட்சம் பேலன்ஸ் இருக்கு. மாதம் பென்ஷனும் வருது. என் செலவை நானே பார்த்துக்கிறேன். என் பசங்க பெரிய வேலையில் இருக்கானுங்க. எல்லோரும் சொந்த வீடு இருக்கு. என்கிட்ட அவங்க எதையும் எதிர்பார்க்கல என்று தாராளமாய் செலவு செய்வாள். எப்போ எனக்கு உடம்பு குணமாகி எப்போ நான் வீட்டுக்கு போவேனோ என்றாள் விமலா. ஏம்மா உற்சாகம் இல்லாமல் சொல்கிறீங்க? உங்கள் உடம்பு சீக்கிரம் குணமாகிறதுக்கு ஒரு டிப்ஸ் தரேன். முதலாவது, எனக்கு நல்லாயிடும்னு நீங்கள் உறுதியாக நம்பணும். இரண்டாவது, எனக்கு குணம் ஆகி கொண்டிருக்கிறது என்று நீங்கள் நினைக்கணும். மூன்றாவது, இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு குணமாகி போவது போல் கற்பனையில் காண வேண்டும். இந்த மூன்றையும் செய்தால் நீங்கள் கண்டிப்பாக சீக்கிரம் நல்லாயிடுவீங்க. அப்படின்னா எனக்கு இதுவரைக்கும் தெரியாது. நீ சொல்வதை செய்கிறேன். அடுத்த நாள் எஸ்தர் மடி மாமி வீட்டுக்கு போய் டயப்பர் மாற்றினாள். அவள் லாவகமாக செயல்பட்டதை பார்த்து மடிப்பாட்டி அதிசயப்பட்டாள். 10 வருடம் ஒரே வேலையை செய்யும் போது திறமை தானாகவே வந்துவிடுகிறது. ரேடியேஷன்ஸ் முடியும் தருவாயில் வந்துவிட்டது. இன்னும் ஒரு வாரத்தில் முடிந்துவிடும். விமலா சோகமாயிருந்ததை பார்த்து, என்ன பாட்டி, ஆஸ்பத்திரியை விட்டு போறோமே என்று வருத்தப்படுறீங்களா என்று கேட்டு சிரித்தாள். அதற்கு விமலா, நாளை என் 2 பையன் என்னை பார்க்க வரப்போகிறார்கள். அவர்கள் யாராவது ஒருவனுடன் போய் இருக்கலாம் என்று இருக்கிறேன். இவ்வளவு நாள் தனியாக இருந்து விட்டேன். எனக்கு பென்ஷன் வந்தாலும் என்னால் இனிமேல் தனியாக இருக்க முடியும் என்று தோன்றவில்லை. உனக்கு உன்னை விட்டு வெகு தூரம், அதாவது வெகு தொலைவு போக போகிறேன் என்று நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது.
அப்படின்னு அவன் சொன்னான். ஒரு நாள் சாயந்தரம் விமலா இருந்த அறைக்குள் இரண்டு பேர் காரசாரமாய் உரத்த குரலில் விவாதித்து கொண்டிருந்தனர். ஏன் சண்டையே போட்டார்கள் என்று சொல்லலாம். அவர்கள் பேசியது அங்கிருந்த எஸ்தருக்கு சிறிது விளங்கியது. அவங்க இரண்டு பேரும் பென்ஷன் பார்ட்டியின் பசங்கள். ஒருவன் அமெரிக்காவில் இருக்கான், சின்னவன் டெல்லியில் இருக்கான். சிங்கப்பூரில் வேலை கிடைத்து 4 நாட்கள் புதிய வேலையில் சேரப்போகிறான். யார் அம்மாவை பார்த்துக்கிறது என்ற காரணத்தால் தான் வாக்குவாதம். நீதான் அம்மாவை பார்த்துக்கணும் என்று இரண்டு பேரும் தன் பொறுப்பை தட்டி கேட்கிறாங்க என்றாள் ரமா மெதுவான குரலில். நான் அமெரிக்காவில் இருக்கேன். அங்கே எப்படி நான் அம்மாவை பார்த்துக்க முடியும்? எப்படி கூட்டின்னு போகிறது என்று பெரியவனும், எனக்கு சிங்கப்பூரில் வேலை கிடைச்சிருக்கு, நான் எப்படி உடனே அம்மாவை அங்கே அழைச்சிட்டு போகிறது? அதனாலே அம்மாவை நீயே பார்த்துக்கோ என்று சின்னவனும் ஒரு காரணம் சொல்லிட்டு அதை கேட்டு எஸ்தர் மனசுக்குள் சிரித்தாள். இரண்டு மகன்களும் போன பிறகு அவளிடம், உங்கள் மகள்களை என்ன முடிவு எடுத்தார்கள் என்று வினவினாள் எஸ்தர். அவர்கள் இரண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்களே தவிர யார் என்னை அழைத்து கொண்டு போவார்கள் என்பதை சஸ்பென்ஸ் வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் நான் இந்த ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகும்போது தான் நான் யார் கூட போக போகிறேன் அப்படின்றதே எனக்கு தெரிய வரும். எனக்கு நீங்கள் போகிறீங்களே என்று வருத்தமாக இருக்கு. வருத்தப்படாத, நான் அடிக்கடி உன்னை அலைபேசியில் தொடர்பு கொள்வேன். அன்று விமலா டிஸ்சார்ஜ் ஆகும் தினம். தன் கையில் வைத்திருந்த பணத்தை கொடுத்து ஆஸ்பத்திரிக்கு செட்டில் பண்ணிவிட்டு, எஸ்தர், நீ என்ன நன்றாக பார்த்துக்கிட்ட, கவனித்து கொண்ட பிறகுக்கு நன்றி உனக்கு நான் என்றதும் எஸ்தர் பணத்தை வாங்கி கொண்டாள். நீ இறங்கா எனில் புகழ் ஏது என்று உருக்கத்துடன் முணுமுணுத்ததை கொண்டிருந்த விமலாவின் கண்களிலிருந்து கண்ணீர் முத்துகள் வழிந்தோடியது. அதை பார்த்த எஸ்தரின் முகத்தில் தோன்றியது இரக்கம். இன்னும் யாரும் வரலை அம்மா? கனிவுடன் கேட்டால் வருவாங்க பாரேன் என்று விமலா சொல்லிக் கொண்டிருக்கும் போது பெரிய பையனின் சம்பந்தியும் அவர் மனைவியும் அறைக்குள் நுழைந்து இருவரையும் திடுக்கிட வைத்தார்கள்.
உங்களை நினச்சி ராத்திரியெல்லாம் நான் தூங்கவே இல்லை என்றான் சம்பந்தி அம்மா. அதை கேட்டு எஸ்தருக்கு சிரிப்பு வந்தது. சம்பந்தி ஐயாவும் தன் பங்குக்கு, உங்கள் பெரிய மகன், அதாவது மாப்பிள்ளை, எல்லா விஷயத்தையும் எனக்கு சொன்னார். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களை முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்க நாங்களே காரில் வந்திருக்கோம், வாங்க போகலாம் என்று சொன்னதை கேட்டு எஸ்தர் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டு தன் வாயில் கையை பொத்தி கொண்டு சிரித்தாள். என்னை நான் பார்த்து கொள்கிறேன், உங்களுக்கு சிரமம் வேண்டாம் என்று விமலா நாசுக்காக மறுத்ததும் அவர்கள் வற்புறுத்தாமல் உடனே போய்விட்டார்கள். சோகமான சூழ்நிலை இருக்கும்போது இடுக்கண் வரும்போதும் நகுக என்பதற்காகவே ஏதாவது ஓர் சம்பவத்தை நடத்துவது இறைவனின் இயல்பு போலும். அவர்கள் போனதும், அம்மா உங்கள் மகனுக்கு ஃபோன் பண்ணுங்க, என்ன சொல்கிறான்னு கேளுங்க என்றாள் எஸ்தர். நான் ஃபோன் பண்ணிட்டேன், பெரியவன் தம்பி பார்த்துப்பான் என்று அமெரிக்கா போய்விட்டான் என்று தெரிந்தது. பாவம், அவன் என்ன பண்ணுவான்? அமெரிக்காவில் டாக்டரிடம் போனஸ் நிறைய செலவாகிவிடும். அதனால் என்னை அமெரிக்காவுக்கு கூட்டி போவதில் அவனுக்கு தயக்கம். சின்னவன் சிங்கப்பூரில் புது வேலையில் சேர்ந்து விட்டது தெரிந்தது. அவன் மனைவிக்கும் அவன் வேலை செய்யும் கம்பெனியிலேயே வேலை கிடைத்து விட்டதாம். நீ நல்லா இரு என்று வாழ்த்தினேன் என்று சொல்லி சந்தோஷப்பட்டாள். எங்காவது தாயுள்ளம் குற்றம் பார்க்குமா? பெத்த மனம் பித்து என்று எஸ்தர் தொடங்கியதும் விமலா குறுக்கிட்டு, பிள்ளை மனம் கல்லு என்பதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். யதார்த்தத்தை தான் நாம் பார்க்கணும். என் பிள்ளைகள் நான் எப்பவும் குறை சொல்ல மாட்டேன். நான் இவ்வளவு நாள் தனியாகவே இருந்தது, அப்படி இருந்து விட்டது என்னால் தனியாகவே இருந்து சமாளித்து விட முடியும் என்று என் இரண்டு பையன்களும் நினைக்கிறார்கள் போல் இருக்கிறது என்றாள் விமலா விட்டு கொடுக்காமல். நீங்கள் என்ன செய்ய போறீங்கம்மா? எனக்கு கேன்சர் இருக்கிறதுனாலே என்னால் தனியாக இருக்க முடியாது. யாரிடம் தஞ்சம் புகுவது, என்ன செய்வதென்று தெரியல. எஸ்தர் சிறிது யோசித்தாள். அம்மா, இவ்வளவு நாள் பழகின உரிமையில் உங்களை தாயென நினைத்து ஒன்று கேட்கிறேன். நீங்கள் என் வீட்டில் இருக்கலாமே. என் அறையில் உங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிலை போட்டு விடுறேன். மருந்து கொடுப்பது, டாக்டரிடம் அழைத்து போவது, வேண்டிய உதவியை வேலைக்கு போய்க்கொண்டே பண்ணுறேன். தயவுசெய்து மாட்டேன் என்று சொல்லிவிடாதீர்கள் என்றாள். எஸ்தர், நீ என்ன சொல்கிற? உன் கூட இருப்பது எனக்கு சம்மதம்தான். ஆனா என்று இழுத்தாள் விமலா. என்ன ஆனால்? எனக்கு தெரியும் நான் கிறித்துவ மதத்தை சேர்ந்தவள் என்று தானே யோசிக்கிறீங்க. நான் உங்களை என் அம்மாவாக தான் பார்க்கிறேன். சேச்சே, அதுக்கில்லை. யாவரும் கேளீர் என்று நினைப்பவள் நான்.
மதமான பேய் என்னை பிடிக்கவில்லை. நீ உதவி செய்ய முன் வந்திருப்பது மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுக்கிறது. திடீரென்று உன் கணவர் வந்துவிட்டால் என்பதற்காக தான் தயங்குகிறேன். எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. குழந்தைகள் பியூலா, ஜேம்ஸ் 2 பேரும் நீங்கள் என் கூட இருந்தால் நிச்சயமாக சந்தோஷப்படுவாங்க என்று கணவர் வருவதற்கு இன்னும் 3 வருடங்கள் ஆகும். ஒருவேளை அவர் சீக்கிரம் வந்துவிட்டாலும் உங்களுக்கு வேறு வழி ஏற்பாடு செய்து விடலாம். ஒரு சன்னல் மூடினால் இன்னொரு சன்னல் திறக்கும் என்றவர். பொண்ணுக்கு ஒரு பொண்ணு செய்யும் உதவியை மறுக்காதீங்க. உங்கள் மகன்கள் எதுவும் சொல்ல மாட்டாங்களே. என் பசங்க ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். தெய்வம் உதவி செஞ்சிருக்குன்னு எண்ணி சந்தோஷப்படுவார்கள். நான் இன்னும் எவ்வளவு மாதம் உயிரோடு இருக்க போகிறேனே தெரியலை. நான் வாழ்வதற்கு யாருடைய துணையாவது எனக்கு வேண்டியிருக்கு. நீ மகள் போல என் மேலே பிரியமாக இருக்க. அதனால் உங்ககிட்ட அடைக்கலம் கோருறேன். நீ மனிதாபிமானத்தோடு செய்ய போகும் தொண்டிற்கு உனக்கு கோடி புண்ணியம். எனக்கு தாராளமாய் பென்ஷன் வருது. நீ கேட்கும் பணத்தை கொடுத்து விடுறேன். உன்னுடைய பண பிரச்சனையும் கொஞ்சம் குறையும். நான் போய் பெரிய டாக்டரிடம் போய் 1 மணி நேரம் பர்மிஷன் வாங்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு நெஞ்சில் நிறைவுடன் உவகையுடன் முதல் மாடிக்கு ஓடிச் சென்ற எஸ்தரை மனித நேயத்துக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் அசாதாரண பெண் இவள் என்று நினைத்த விமலாவின் கண்கள் பனித்தன. இந்த கதையிலிருந்து தெரிஞ்சது உங்களுக்கு என்ன? மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.